வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். சவுதியில் இன்று Ukraine Russia America பேச்சுவார்த்தை. Gaza வில் இஸ்ரேலிய தாக்குதலில் 3 தளபதிகள் பலி. தொடர்வது விரிவான செய்திகள். அமெரிக்க பேச்சுவார்த்தையாளர்கள் இன்று திங்கட்கிழமை சவுதி தலைநகர் ரியாத்தில் தங்கள் உக்ரைனிய சகாக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அதன்பின் ரஷ்யர்களுடன் தனியாக பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். வாஷிங்டனின் நோக்கம் Ukraine இல் போருக்கு உடனடி பகுதி போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதும் அதனைத் தொடர்ந்து ஒரு விரிவான அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த ரியாத் பேச்சுவார்த்தைகள் பலர் எதிர்பார்க்கும் திருப்பு முனையை உருவாக்க முடியுமா? அது நீங்கள் யார் சொல்வதை நம்புகிறீர்கள் என்பதை பொறுத்தது. ஜனாதிபதி ட்ரம்பின் தனிப்பட்ட தூதர் ஸ்டீவ் விட்காஃப் புட்டின் அமைதியை விரும்புகிறார் என்று நான் நினைக்கிறேன் என்று கூறினார். திங்கட்கிழமை சவுதி அரேபியாவில் சில உண்மையான முன்னேற்றங்களை காண்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். ஆனாலும் கூட கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் எதிர்பார்ப்புகளை மங்கச் செய்து விட்டார். நாங்கள் இந்த பாதையின் தொடக்கத்தில் மட்டுமே இருக்கிறோம் என்று அவர் ரஷ்ய அரச தொலைக்காட்சியிடம் கூறினார். கிரெம்ளின் ஒரு போர் நிறுத்தத்தில் கையெழுத்திட அவசரப்படவில்லை. வாஷிங்டன் முன்மொழிந்த மற்றும் Ukraine ஒப்புக்கொண்ட 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்வதற்கு முன் புட்டின் ஏராளமான நுணுக்கங்களை அல்லது முன் நிபந்தனைகளை சேர்த்தார் என்று கூறப்படுகிறது. ரியாத்தில் அமெரிக்க Ukraine பேச்சுவார்த்தைகள் சவுதி அரேபியாவின் ஆடம்பர ஹோட்டல் ஒன்றில் மூடிய கதவுகளுக்கு பின்னால் இன்று தொடங்கியது. Ukraine பாதுகாப்பு அமைச்சர் ருஸ்டெம் உமேரோவ் இந்த பேச்சுக்கள் எரிசக்தி வசதிகள் மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்பை எவ்வாறு சிறப்பாக பாதுகாப்பது என்பதில் கவனம் செலுத்தும் தொழில்நுட்ப விவாதங்கள் என்று கூறினார். கருங்கடல் கப்பல் பாதைகளும் விவாதிக்கப்படுகின்றன. தடைகள் மீதான நிவாரணத்திற்கு ஈடாக Ukraine தாக்கப்படாமல் அதன் துறைமுகங்களிலிருந்து தானியங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கும் ஒரு ஒப்பந்தத்தை மீண்டும் தொடங்க Russia ஆர்வமாக இருப்பதாக கூறப்படுகிறது. Russia மற்றும் Ukraine ஆகிய இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் உள்கட்டமைப்பு மீது மிகப்பெரிய அழிவுகரமான தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். மாஸ்கோ Ukraine இன் மின்சார உற்பத்தியை குறிவைத்து Ukraine இன் மக்களை குளிர் மற்றும் இருளில் மூழ்கடிக்க முயன்றது. அதே நேரத்தில் Ukraine தனது நீண்ட தூர ஆளற்ற விமான தாக்குதல்களில் பெருகிய முறையில் வெற்றி பெற்றுள்ளது. அவை முயற்சிக்கு முக்கியமான ரஷ்ய எண்ணெய் வசதிகளை தாக்கியுள்ளன. இந்த மாதம் ஜெட்டாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கர்கள் நிலம், கடல் மற்றும் வான்வெளியில் விரிவான 30 நாள் போர் நிறுத்தத்தை முன்மொழிந்த போது Ukraine விதிமுறைகளை விரிவாக ஏற்றுக்கொண்டது. அப்போது அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ கூறிய பந்து இப்போது Russia வின் மைதானத்தில் உள்ளது. ரஷ்ய பேச்சுவார்த்தை குழு என்ன திட்டத்துடன் சவுதிக்கு சென்றது என்பது இன்றோ நாளைக்கோ தெரிந்துவிடும். ஞாயிற்றுக்கிழமை மாலை Gaza வில் உள்ள ஒரு மருத்துவமனையின் மீது இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் மூத்த தலைவர் ஒருவரும் உதவியாளரும் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கான் யூனிஸில் உள்ள முக்கிய மருத்துவமனை மையமான நாசார் மருத்துவமனையின் மீதான தாக்குதலில் ஹமாஸ் குழுவின் நிதி விவகார தலைவர் இஸ்மாயில் ஃபக்ரூம் கொல்லப்பட்டார்.
4 நாட்களுக்கு முன்பு நடந்த விமான தாக்குதலில் காயமடைந்த அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாக அந்த அதிகாரி கூறினார். விரிவான உளவு தகவல் சேகரிப்பு செயல்முறையை தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்திற்குள் செயல்படும் ஒரு முக்கிய ஹமாஸ் உறுப்பினரை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நீக்கம் ஹமாஸின் ராணுவ மற்றும் அரசாங்க திறன்களை மேலும் சீர்குலைப்பதாக ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. Israel இன் வேறு இரு தாக்குதல்களில் ஹமாஸின் இரு தளபதிகள் கொல்லப்பட்டனர் என்று IDF தெரிவித்துள்ளது. ஒரு தாக்குதலில் Gaza நகர படைப்பிரிவின் தளபதி அஹ்மத் சல்மான் அப்ஜி சிமாலி கொல்லப்பட்டார். அவர் அக்டோபர் 7ஆம் தேதி Israel இல் நடத்தப்பட்ட தாக்குதலில் மற்றும் அதற்கு பிந்தைய போரின் போது அந்த படைப்பிரிவுக்கான செயல்பாட்டு மற்றும் படைக்கட்டமைப்பின் பெரும்பகுதியை கையாண்டார். மற்றொரு இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஹமாஸ் தளபதி ஜமீல் உமர் ஜமீல் வாடியா கொல்லப்பட்டார். அவர் டிசம்பர் 2023 முதல் வடக்கு Gaza வில் உள்ள செஜாயாவின் பட்டாலியன் தளபதியாக இருந்தார். ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சு மருத்துவ ஊழியர்கள் உட்பட பலர் காயமடைந்தனர் என்று கூறியது. ஹமாஸ் மருத்துவமனைகளை ஆயுதங்கள் மற்றும் கட்டளை மையங்களுக்கான மறைவிடங்களாக பயன்படுத்துவதாக Israel பலமுறை குற்றம் சாட்டியுள்ளது. ஹமாஸ் அதை மறுக்கிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை நிலவரப்படி கான் யூனிஸ் மற்றும் ரஃபாவில் குறைந்தது 30 பேர் கொல்லப்பட்டனர். மாலையில் மருத்துவமனை மீதான தாக்குதலுக்கு முன்னதாக என்று சுகாதார அமைச்சும் தெரிவித்துள்ளது.